சூப்பரான ஸ்லேப்பி மீன் இன்றைக்கி நமக்கு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ மீனும் வந்து முந்நூறுரூவா தான். அவங்களே சுத்தம் பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. சுத்தம் பண்ணதுக்கு ஒரு ஐம்பது ரூபா, மற்றபடி அவங்களே உரசி கழுவி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இதில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன் நான். குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம். தஞ்சாவூர் சிலேபி மீன் குழம்பு.
மீன் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நல்லா உப்பெல்லாம் போட்டு உரசி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், மூணு துண்டு மாங்காய் வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அது தேவையான புளி ஊற வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த சிலேபி மீனுக்கு வந்து புளி கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கணும், இல்லாட்டி கவிச்ச சுமல் அடிக்கும். அதனால் புளி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். மற்ற மீனை விட சிலேபி மீனுக்கு அதிகமாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். எப்படி குழம்பு வைக்கலாங்கிறத பார்க்கலாம்.
குழம்பு குண்டான் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நான் சேர்க்கலை, ஏன்னா மஞ்சக்காமலை எனக்கு இருக்கிறதுனால வெந்தயம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வெந்தயம் சேர்க்கலை. நேரடியாகவே வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலை தான் சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்க்குறேன். வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்க்குறேன். தக்காளி கூட உப்பு சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கான புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு கூட்டி வச்சாச்சு. நல்லா கொதிஞ்சு புளி பச்சை வாசனை போனவுடனே மாங்காயும் மீனும் சேர்க்கணும். ரொம்ப நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இந்த டயத்தில் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு வத்த ஆரம்பிச்சிருச்சு. புளி வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து மீனை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிய வைக்கக்கூடாது. மீன்லேயே வந்துங்க கடல் மீன், சங்கரா மீன் எவ்வளோ டேஸ்ட்டாக, அதே மாதிரி நம்ம வளர்ப்பு மீனில் மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிலேபி மீனை வாங்கி கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பை பொறுத்த வரை வந்து நம்ம எவ்வளோ வந்து கருவேப்பிலை போட்டு தாளித்தாலும் இந்த கொதியும் போது போடக்கூடிய கருவேப்பிலைக்கு தாங்க குழம்பு, மீன் குழம்பு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். கொதிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீன் குழம்பு ரெடி.